அனைவருக்கும் வணக்கம் இன்று ராதாஷ்டமி முன்னிட்டு சேலத்தில் மிக பிரம்மாண்டமாக உருவாக்கி கொண்டிருக்கும் இஸ்கான் கோயிலில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாவளி காட்டப்பட்டது இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் கொஞ்சம் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் பகவத் கண்காட்சி இந்த கோயிலில் சிறப்பு அம்சமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா கீதையை அப்படியே தத்துருமாக கல்லிலே செதுக்கி செதுக்கி ஒவ்வொரு விஸ்வரூபமும் எப்படி அவதரித்தார் எப்படி தோணினார் அதை பற்றி விரிவாக்கமாக நம்ம இந்த கல் சிலையிலே இருக்குது பார்த்தாவே தெரியும் நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள் மிக பிரம்மாண்டமாக உருவாகிட்டு இருக்கு இந்த கோயில் பகவத்கீதையை அப்படியே ஒவ்வொரு காட்சியும் ஒவ்வொரு விஷயமும் எப்படி நமக்கு உருவானுச்சு இப்படி உருவானதுன்னு இதை நமக்கு சொல்லித்தரும் نیے اور کچھ میں ٹھیک ہو رہا ہے نہیں ہے اس کا اپریشن ہے یہ رہا ہمارا مطلب ہے کہ یہ ہر طرح سے نہیں ہے کہ جس کی மறக்காம லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க